ஸ்டவ்வை ஆன் பண்ணி கால் கிடுக்க நின்று மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக போட்டு கரண்டி போட்டு ரொம்ப நேரம் கிண்டி கை வலிச்சு அந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிட்றதுக்குள்ளேயும் கிறக்கமே வந்துடும். இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். ரெண்டே பொருள் ரெண்டே நிமிஷம்தான். ஒரு ரெண்டு பொருள் மட்டும் ஆட் பண்ணால் போதும், இந்த மிட்டாய் ரெடி ஆகிடும். இது நீங்கள் மில்க் ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா நம்ம வந்துட்டு பால்கோவா மிட்டாய் எப்படின்னாலும் நமக்கு வந்து பேர் வச்சுக்கலாம். அப்பப்போ ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்கும்போது அது மாதிரி பண்ணி ஃப்ரீசர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸில் டெய்லியும் ஒன்று கூட போட்டு விட்டுக்கலாம். இது கண்டென்ஸ்டு மில்க் இருக்கு இல்லையா, எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அது வந்துட்டு ஒரு டப்பா கொட்டியிருக்கேன். அப்புறம் மில்க் பவுடர் ஒரு பவுலில் வந்துட்டு எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கையில் விட்டுற மாதிரி இருக்கும். இன்னொரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணுங்கள். நேரம் ஆக ஆக நல்லா மெல்ட் ஆகி அதுவே ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட் ஆயிரும். இந்த மாதிரி ஈவனாக வந்துடும். இந்த மாதிரி முட்டாய் செய்கிற மாதிரி புட்டு புட்டாக வச்சுட்டு பட்டர் பேப்பரில் அந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துட்டோன்னா ஈஸியான பால்கோவா மிட்டாய் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.